இந்தியாவை ஆள்வதே இறுதி லட்சியம். இந்தியாவை ஆள்வதே இறுதி லட்சியம். இந்தியாவை ஆள்வதே இறுதி லட்சியம். இந்தியாவை ஆள்வதே இறுதி லட்சியம். இப்போது ஐயா புத்தபிரகாச நூல் வழங்கப்படுகிறது. மாநில செயலாளர் இடும்பன், மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் நூல் வழங்கப்படுகிறது. டேவிட் வாங்க. மாநில துணைத் தலைவர் இளமான் சேகர் அவர்களுக்கு நூல் வழங்கப்படுகிறது.
ஜூலை 5ஆம் தேதி மறைந்த BSPயினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்த மாநில கட்சி தலைவர் ஆனந்தன் அவர்கள் தலைமையில் டவுட்டனில் உள்ள YMCA திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய சகோதரர்கள், சகோதரிகள், குடும்பத்தார் யாவரும் கலந்து கொண்டார்கள். BSPயினுடைய ராஜ்யசபா MP Rajaram அவர்கள், ex-MP Rajaram அவர்களும் கலந்து கொண்டார்கள். முன்னாள் IAS ஆபீசரும் BSPயின் பொறுப்பாளருமாக இருந்த சிவகாமி IAS அவர்களும் கலந்து கொண்டார்கள். முன்னாள் இந்நாள் BSP நிர்வாகிகள் யாவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் இந்தியாவை ஆளுவோம் என்ற நூல் வெளியிடப்பட்டது. அதேபோல் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவிடத்தில் திருமதி ஆம்ஸ்ட்ராங் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நினைவிடத்தில் அனைத்து கட்சியினர்களை அழைத்து தன் புதிய கட்சி துவக்கத்தை குறித்து தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி என்று ஒரு கட்சியை துவக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை குறித்து சுவாரஸ்யமான வார்த்தைகளை, பழைய நினைவுகளை வெளிப்படுத்தி ஆதங்கப்படுத்தப்பட்டார் திரு ஆனந்தன் அவர்கள். மேலும் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியினர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை 17 ஆண்டு காலமாக தன் கட்சியில் இணைவது குறித்து பல்வேறு விதமான நெருக்கடிகள் கொடுத்தும் அழைத்தும் வந்தார்கள். ஆனாலும் அவர் கட்சி கொள்கையிலிருந்து விலகி போகாமல், பணத்துக்காக விலை போகாமல் கட்சி கொள்கைகளை பரப்பி வந்து கட்சி வளர்ச்சியை முன்னோக்கி சென்றவர் ஆம்ஸ்ட்ராங் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அவரை வசப்படுத்த வகையில்லாமல் முடியாமல் அவர் மறைவுக்கு பிறகு திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வசப்படுத்தியும் கட்டாயப்படுத்தியும் ஆசை வார்த்தை கூறியும் புதிய கட்சியை துவங்குவதற்கு காரணமாயிருந்த திரு ரங்கநாதன், சேகர் பாபு, மேயர் பிரியா என்று குறிப்பிடத்தக்கது என்று சொல்லி ஆதரவுபூர்வமாக திரு BSPயினுடைய மாநில தலைவர், பகுஜன் கட்சியுடைய மாநில தலைவர் ஆனந்தன் அவர்கள் வெளிப்படுத்தினார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் பேரில் இலவசமாய் சட்டக்கல்லூரி படிப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளையும் செய்யப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொள்கையை சாய்க்க முடியவில்லை என்றாலும் அவருடைய கொள்கையை அந்நியாரை வைத்து சாய்க்க நினைத்தார்கள். அது நடக்காது, இனி நடக்காது, இனி நடக்காது. எங்கள் வாக்கில் உங்கள் ஆட்சி இனி நடக்காது என்று உறுதியேற்று அண்ணனுடைய நினைவு தினம் உரையை, நினைவு தினத்துடைய அந்த உரையாக எங்களுடைய உறுதியை ஏற்று அவர் அந்நியாரை வைத்து நீங்கள் எங்கள் இந்த கட்சியை உடைக்கலாம் என்று நினைத்தால் நடக்காது, அது நடக்காது. எங்களுடைய ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய அந்த பற்றும் பாசமும் அவர்கள் கொள்கையின் மீது கொண்ட அந்த செல்வங்கள், அன்பு உள்ளங்கள், அண்ணனுடைய உண்மையான பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் நடிகர்களும் நடிகைகளும் நடிப்பவர்களும் அங்கே சென்று அந்நியாரிடம் முகத்தை